வந்ததுக்கு அப்புறம் தான் குழம்பியே போனேன் நான். ஏன்னா நம்ம ஒன்றும் புரியாமல் போயிட்டுருக்குறோம், இதுக்கு போய் கை தட்டுறாங்களே அப்படிங்கிற குழப்பம் வந்தது. நடைமுறையில் பார்த்தோம்னா திட்டம் தான் எதுக்கும் அடிப்படை. ஒரு கட்டடத்துக்கு வந்து இப்படி கேட்போமே, ஒரு கட்டடம் உறுதியாக இருக்கிறதுக்கு அஸ்திவாரம் முக்கியமா, ஆண்டவன் முக்கியமா, கொத்தனார் முக்கியமா? இதுதான் கேள்வி. கொத்தனார் முயற்சி பண்ணுறவர், ஆண்டவன் அருள் பண்ணுறவர், அஸ்திவாரம் தான் திட்டம் போடுறது. எதுக்கு முதல்ல ஒரு வீடு கட்டுறதுன்னா முதல்ல பிளான், அப்புறம் தான் எஸ்டிமேட். இப்போ நாங்கள் கூட ஒரு திட்டம் போட்டு தான் உட்காந்துருக்குறோம் இங்கே. எப்படின்னா, கொஞ்சம் அந்த நாற்காலியை பின்னாடி நவுத்துனா கீழே விழுந்துருவோம் எல்லாரும் மல்லாக்க, அவ்வளவு பள்ளம். வரும்போதே சொன்னார் ஜாக்கிரதையாக உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எப்பவுமே நாற்காலிகளை நம்ப முடியாது என்பது நாட்டிலே நடைபெறக்கூடிய.
நாங்கள் அவ்வளோ சாமர்த்தியமாக திட்டம் போட்டு நகர்த்தி உட்காந்துருக்கிறதுனால தான் பின்னாடி விழாமல் இருக்கிறோம். விழுந்தோம்னா ஆண்டவனை கூப்பிட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது, முயற்சி பண்ணாலும் எழுந்திருக்க முடியாது.